புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னகரம் கிராமத்திலிருந்து கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் நான்கு பேர் மாயமான நிலையில் மீனவர்களை தேடும் பணியில் கடலோர காவல் படையினர் தீவிரமாக ஈடுபட்டிருக்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜசேகரன் வழங்க கேட்கலாம். ராஜசேகரன், புயல் சின்னம் வங்கக்கடலில் நிலவி வந்த நிலையில் மீனவர்கள் பெரும்பாலான கடற்கரையோரங்களிலிருந்து கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருந்தார்கள். தற்போது நான்கு மீனவர்கள் மாயமாகி இருக்கக்கூடிய சம்பவம் அங்கு எப்போது நேர்ந்தது? இந்த நான்கு மீனவர்கள் யார்? அவர்கள் பற்றிய விவரம் என்ன? தேடுதல் பணி எந்த கட்டத்தில் இருக்கிறது?
கனகதாரா, புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி அருகே உள்ள பொன்னகரம் மீனவர் கிராமத்தைச் சேர்ந்தவர் மும்மூர்த்தி. இவருக்கு சொந்தமான நாட்டுப்படகுகள் தான் மும்மூர்த்தி மற்றும் அதே கிராமத்தைச் சேர்ந்த மணிகண்டன், விநாயகம், மணி உள்ளிட்ட நான்கு பேரும் நேற்று முன்தினம் மதியம் மூன்று மணி அளவில் பொன்னகரம் நாட்டுப்படகு மீன்பிடி தளத்திலிருந்து இவர்கள் நான்கு பேரும் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மும்மூர்த்தி படகில் சென்ற நான்கு பேரும் படகுடன் நேற்று மாலை வரையும் மீண்டும் கரை திரும்பாததால் அதிர்ச்சியடைந்த மீனவ குடும்பத்தினர்கள் மணமேல்குடி கடலோர பாதுகாப்பு குழும போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். மேலும் போலீசாரும் சக மீனவர்களும் நேற்று படகின் மூலம் கடலுக்கு மீனவர்களை தேடினார்கள். ஆனால் நேற்று இரவு நேரம் ஆகிவிட்டதால் மீனவர்களை கண்டுபிடிக்காத முடியாத சூழல் ஏற்பட்டது. இதனால் தேடுதலுக்கு சென்ற போலீசார் மற்றும் சக மீனவர்கள் கரைக்கு திரும்பினார்கள். மீண்டும் இன்று அதிகாலை முதலே ஜெகதாப்பட்டினம் துறைமுகத்தில் இருந்து இரண்டு விசைப்படகுகளுடன் தேடுதல் பணியில் சக மீனவர்கள் மீனவர்களை கடலுக்குள் தேடும் பணியில் கடலோர காவல்துறையினரும் தீவிரம் காட்டி வருகின்றனர். மேலும் காணாமல் மீனவர்கள் காணாமல் போனதால் மீனவ குடும்பத்தார்கள் கடற்கரையில் சோகத்துடன் அமர்ந்திருக்கின்றனர். மேலும் மீன்வளத்துறை காற்றின் வேகம் புயலின் காரணமாக அதிகமாக வீசக்கூடும் என்று மீனவர்களுக்கு அறிவுறுத்திருந்தது. இந்நிலையில் மீனவர்கள் அறிவிப்பையும் தாண்டி கடலுக்குள் மீன்பிடிக்க எவ்வாறு சென்றார்கள் என்றவாறும் கடலோர காவல்துறை குழும போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வர்றாங்க. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜசேகரன்.